அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனியின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கிறாருங்க சுக்கிரன். ராசிக்கு சகாயமானவராகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து சனியின் ஆட்சி வீட்டை வலுப்படுத்த போகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை விட பல நல்ல காரிய வெற்றிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சனி பகவானின் ஆட்சி வீட்டில் செவ்வாயின் உச்ச வீட்டில் செவ்வாய், சூரியன், புதன் என பல கிரகநிலைகளுடன் இணைந்து சுக்கிரன் இந்த தருணத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் கஷ்டம் நீங்கி நல்ல செய்தி கிடைக்கும் உறுதியாக என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திப்பதோடு மட்டுமல்லாது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. ஏனென்றால் மூன்றாம் இடம் என்பது வெற்றிக்கு உரித்தான இடமாக பார்க்கப்படுகிறது. அங்கு அமர்ந்து மிக வலுவாக சப்தம பார்வையை ஒன்பதாம் இடத்தின் மீது பதிப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் எளிதில் கைகூடுகிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சனியின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் இந்த தருணத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளும் சற்று சாதகமான சூழலை உருவாக்குகின்றன. குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் இறுதி தருவாயில் இருக்கிறார். அதே போன்று சனி பகவானும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இதுவரை சிறு சிறு விஷயங்களுக்கு கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்ட நிலையில் தற்போது பெரிய காரியங்களை கூட அலைந்து திரிந்து முடிக்காமல் எளிதில் முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கடைசி நேரத்தில் சில பணிகளை செய்து முடிக்க முடியாமல் தடுமாற்றத்தை சந்தித்த சூழலில் அவற்றை தவிர்த்து உறுதியாகவே அத்தனை பணிகளையும் முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு இல்லை. எனவே கடன் சுமை நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. நெருங்கிய உறவினர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. உறவு பாதித்து வந்த சூழலில் உறவை மேம்படுத்தக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் விரும்பி எதிர்பார்க்கும் நல்ல செய்தி பல நல்ல காரியங்களை உறுதியாகவே செய்து முடிக்கக்கூடிய வகையில் கைகூட போகக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. ஏனென்றால் திருமணம், புத்திரபாகியம், அழகாப்பு, நிச்சயதார்த்தம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, ஆடை ஆபரண சேர்க்கைக்கான அமோகமான வாய்ப்புகள் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேடி வருகிறது. எனவே அத்தனை வேற்றுமைகளையும் விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைப்பதோடு தெளிவாக பல காரியங்களை சிந்தித்து செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சுக்கிரன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது அங்கு ராசியின் உச்ச அதிபதியாக உச்சபலம் பெற்றிருக்கிறாருங்க ராசியின் அதிபதியான செவ்வாய். எனவே கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல சிறப்பான மாற்றம் உண்டு. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறார் சுக்கிரன். அவர் மிக வலுவாக வலம் வருவதால் கலைத்துறையில் பெயர் புகழ் கிடைப்பதோடு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும் சிறப்பான தருணமாகவும் இந்த சுக்கிரனுடைய சஞ்சார அமைப்பு உறுதியாகவே கைகூட போகிறது. வீண் விரயங்களை தவிர்ப்பதோடு பிரம்மாண்ட படைப்புகளை மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு பல சிரமங்களை முழுமையாக தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய சிக்கல்கள் பிரச்சனையாக இருந்தாலும் அதில் மாட்டிக்கொள்ளாமல் சரியான முறையில் கையாளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அவருடன் இணைந்திருக்கக்கூடிய புதன் உத்தியோக ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் எதையிலும் அவசரப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக இந்த வேளையில் கைகூடுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை எளிதில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. பல்வேறு வகையில உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பல சங்கடங்களை தொடர்ந்து சந்தித்து வந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் உண்டு. பணத்தை கொடுத்து ஏமாந்த சூழலில் அவற்றை மீட்பதற்கான சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. எதை செய்தாலும் அதை கவனத்துடனும் சிறப்பாகவும் கையாளுவதால் பல சிக்கல்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் முழுமையாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகுவதோடு விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். சூரியன், செவ்வாய் உள்ளிட்ட கிரகநிலைகள் அமோகமான அமைப்பில் வலம் வருவதால் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். இந்த வேளையில் சனி பகவானும் சாதகமாக இருப்பதால் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உங்களுடைய வாழ்வில் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் பல சிரமங்களை முற்றிலுமாக விலகுவதோடு பொருளாதார ரீதியான உயர்வை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் துணிச்சலுடன் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது வேலைக்கு சென்று வரக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்தபடியே அலுவலக சூழல் மகிழ்ச்சி அளிக்கும். தற்போது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைப்பதோடு மட்டுமல்லாது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் நிறைவாக கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து தொடர்ந்து மூன்று வாரங்கள் அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் கஷ்டம் நீங்கி நல்ல செய்தி கிடைப்பதோடு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உண்டு.